கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் castro அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
ஆஹ் முக்கியமா தமிழ்நாடு அரசியல்ல விசிகா சர்ச்சை வந்து பல நம்ம பேட்டியை கொடுத்துருக்கோம், ரெண்டு மூணு கூட நீங்களே கொடுத்துருக்கீங்க. சிசிடிவியை பத்தி கூட பேசுனீங்க. இதுல பல விசிகா தோழர்களுடைய கருத்து என்னன்னா, பாலிமர் ஏன் இன்னும் தடை பண்ணாம வச்சிருக்கேன்னு கேக்குறாங்க. நம்ம ஊடகமா இருந்து அந்த கருத்தை நம்ம வைக்க முடியாது, ஆனா விசிகா காரங்க வைக்கிறாங்க. அதே மாதிரி வந்து அண்ணாமலை பொது மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு கூட பல நபர்கள் சொல்றாங்க. நீங்க இந்த தொடர் சர்ச்சையை வந்து எப்படி சார் பாக்குறீங்க?
நான் இந்த சர்ச்சையை வந்து எப்படி சொல்றதுன்னா வந்து அண்ணாமலை பாலிமருடைய சதியா தான் நான் பாக்குறேன்.
ம் ஓகே.
என்ன எனக்கு என்னன்னா அண்ணாமலை பொது மன்னிப்பு கேட்கணும்.
ம் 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 ம்
அண்ணாமலை விடக்கூடாது, சும்மா விடக்கூடாது. ஏன்னு கேளுங்களேன், தோழர் திருமாவளவன் நீ இன்டெரக்டா ஒரு மேல பேசுற, நீ எப்படி எப்படி பேசலாம்?
ம்
அவர் அனுபவம் என்ன, உன் அனுபவம் என்ன, அவர் அரசியல் வாழ்க்கை பயணம் என்ன, அவரோட அர்ப்பணிப்பு என்ன, பொது வாழ்க்கையில் அவரோட தியாகம் என்ன, அவர் எப்படிப்பட்ட ஒரு தலைவர், ஒரு சிறந்த ஒரு தமிழ் சமூகத்துல அனைத்து சமூகத்துக்குமான பொது தலைவரா இருக்காரு, தமிழ் சமூகத்துக்கு ஒரு தலைவரா இருக்கிறார், எல்லா மக்கள் உரிமைக்கும் போராடுறாரு.
ம் ஓகே. ஓகே. ம் ம்
அப்ப திருமாவளவன் தோழர் வந்து நீ எப்படி இன்டைரக்டா நீ நீங்க அந்த இன்டர்வியூ பார்த்திருப்பீங்க, ஒரு மேல மிரட்டுற மாதிரி நீ மிரட்டுற,
பல ரவுடிகளை பார்த்துருக்கேன்.
பல ரவுடிகளை பார்த்திருக்கேன்னா அப்ப நீ என்ன சொல்ல வர? நீ தோழர் திருமாவளவன் விசிகா தோழர்கள் என்ன சொல்ல வர?
ம்
நீ நீ என்ன சொல்ல வரேன்னு நான் கேட்கிறேன்.
ம் ஓகே. ம் ம்
ஆகையால் வந்து அண்ணாமலையுடைய இந்த அரசியல்லாம் என்பது ஆபத்தான அரசியல் என்னைய பொறுத்தவரை.
ம்
பாலிமர் சேனலை உடனடியாக தடை பண்ணணும் என்னைய பொறுத்தவரை. ஏன்னு கேளுங்களேன், பாலிமர் வந்து நீ தோழர் திருமாவளவனுக்கு எதிராகவே நியூஸ் போடுற, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்களுக்கு எதிராகவே நியூஸ் போடுற, அந்த சமூகத்துக்கு எதிராகவே நியூஸ் போடுற.
ஆ. ம் ம் இல்லை, அப்படி ஒரு ஊடகத்தை வந்து கட்டம் கட்டுற சரியா சார்?
இல்ல தோழர், அப்படி கிடையாது தோழர். நான் நிறைய பார்த்துட்டேன். பாலிமர் நான் கடந்த பல வருஷமா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
சம்பந்தமே இல்லாத செய்திகளை வந்து ஒரு சமூகத்துக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரம் பண்ற மாதிரியே தான் நியூஸ் போடுறது.
ம் ம்
நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து அண்ணாமலையை ப்ரமோட் பண்ற வீடியோவா போட்டு விடுறது, அண்ணாமலை இன்டர்வியூ கொடுத்தா உடனே போய் உட்காந்துடுறது, அண்ணாமலை என்னமோ பெரிய தேசிய தலைமை மாதிரி ப்ரொஜெக்ட் பண்றது.
ம் ஆமா, ஒரு மணி நேரம் பேசினா பத்து கட்டு.
நான் அண்ணாமலை தமிழ்நாட்டில் இருக்க யாரும் மதிக்கிறது கிடையாது. முதல்ல அண்ணாமலை ஒரு தலைவனாவே பார்க்கறது கிடையாது தமிழக மக்கள்.
ஓகே.
ஏன்னா சும்மா வந்து இந்த பாலிமரும் அண்ணாமலை செய்த சதிதான் இந்த வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து.
என்ன சார், என்ன சொல்றீங்க?
ஆமா, அப்படிதான் நான் பாக்குறேன்.
ம் ம்
எல்லாருமே இவங்க எல்லாம் சேர்ந்து சதி பண்ணிருக்காங்க. தோழர் திருமாவளவனுக்கு எதிராக, விசிகாக்கு எதிராக, விசிகா தோழர்களுக்கு எதிராக நீங்க சதி பண்ணிருக்காங்க.
ஆதாரம் இருக்கா?
ஆதாரம் இருக்குல்ல, சிசிடிவி வீடியோ எடுத்து பாருங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்க உள்ள போய் உட்காந்து வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி பார் கவுன்சிலுக்குள்ள போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க நீங்க பாருங்க அந்த வீடியோ.
ம்
நான் பலமுறை அதை பத்தி பேசிட்டேன்.
ஓகே. ம்
ஏன்னா அதுக்கடுத்து அண்ணாமலையோட இன்டர்வியூ பாருங்க, அண்ணாமலையுடைய அறிக்கைகள் இது சம்பந்தமா போட்ட போஸ்ட் இமீடியட் வீடியோ அண்ணாமலை அன்னைக்கு ட்விட்டர்ல சோசியல் மீடியா எல்லாத்துலயும் வீடியோ உடனே.
ம் ம் ஓகே.
அப்ப பிளான் பண்ணி போட்டீங்களா?
ம்
பிளான் பண்ணி கரெக்டா எப்படிங்க ஆங்கிள் ஃபிட் பண்ணி எடுக்கிறீங்க?
ம்
பேக் ஆங்கிள் எடுக்கிறேன், சைடு ஆங்கிள் எடுக்கிறேன், ஃப்ரண்ட் ஆங்கிள். அப்ப பிளான் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணியா கேமரா நீ?
படம் ஷூட்டிங் மாதிரி இருக்கே.
அதான் தோழர், பட ஷூட்டிங் மாதிரி. பட ஷூட்டிங் பாலையா படம் கூட தோத்து போயிடும்.
ஆமா.
அந்த ஆங்கிள் எடுக்கிறாங்க.
ஓகே. ம்
ஆந்திரா தெலுங்கு படம் இது மாதிரி சண்டை சீன் மாதிரி எடுக்கிறாங்க.
ம் ம்
அப்ப இது வந்து அண்ணாமலை சதி தான் நான் சொல்லுவேன். பாஜக ஆர்எஸ்எஸ் பேக்கப் தான் நான் சொல்றேன். அதிமுக கார்ல இருந்து இறங்குற விசாரணைக்கு வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி, அதிமுக கொத்தடிமைகள், அதிமுக பாஜக ஆர்எஸ்எஸ் ஓட கைக்கூலி நான் சொல்லிட்டு இருக்கேன் அதிமுக.
ம் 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 ம்
அப்ப அதிமுக பாஜக வெவ்வேறு கிடையாது.
ம்
மோடி அமித்ஷா பாஜக ஆர்எஸ்எஸ் அடிமை தான் அதிமுக.
ஓகே.
ம்.
அப்ப இதெல்லாமே கனெக்ட் பண்ணி பாருங்க, எல்லாருமே ஹேண்ட் இன் கிளோவா தான் ஒர்க் பண்ணிருக்காங்க.
ம்.
கூட்டு சதி, திரு தோழர் திருமாவளவனுக்கு எதிரா, விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எதிரா, விசிகா தோழருக்கு எதிரான்றதான் என்னுடைய கருத்து.
ம். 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 ஓகே.
அதனால வந்து நான் என்ன சொல்றேன்னா, பாலிமர் தேசிய தடை பண்ணிருங்க.
ம்.
அது அப்படிப்பட்ட ஒரு சேனல் நமக்கு தேவையில்லை. ஒரு சமூகத்துக்கு எதிராக வெறுப்பு பிரச்சாரம் பண்றது, தோழர் திருமாவளவனுக்கு எதிராக தான் அவன் போஸ்டே போடுவான், நியூஸே போடுவான்.
ம். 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 ம்.
பாலிமர் நான் பார்த்தா இருக்கேன் ரொம்ப நாளா.
ம்.
பாலிமர் வந்து சும்மா நினைக்காதீங்க.
ம்.
அதுவும் போடுற செய்திகள்லாம் கண்ட கண்ட கேவலமான செய்திகளா தான் போடுறது. ஒரு நல்ல சமூகத்துக்கு தேவையான செய்தியே வராது அந்த சேனல்ல.
ம். பார்க்கவே அப்பாவியாக இருக்குன்ற மாரி.
இப்படியே தான் போடுறது. அந்த சமூகத்திற்கு இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள், எல்லா செக்ஷன் ஆஃப் the society இருக்கு பாத்தீங்களா?
ஆ. ம். ஆ.
பாலிமர் சேனல் அவன் ஒரு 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 வருஷம் பார்த்தானாலே அவன் நாசமா போயிடுவான், அழிஞ்சு போயிடுவான், தவறான பாதையில போயிடுவான். அந்த மாதிரிதான் போடுறது நியூஸ் எல்லாம்.
ம். ம்.
இது என்ன இது அநாகரிகமான செயல்.
ஆ.
அதுவும் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, தோழர் திருமாவளவனே பதிவு பண்ணிட்டார் அதை, பாலிமர் எனக்கு எதிராக சதி பண்ணுதுன்ற பேர் சொல்லாம சொல்றாரு.
ம். பேர் சொல்லாம.
அது அவருடைய நாகரிகம், அவருடைய அரசியல் மாண்பை காமிக்குது, பண்புகளை காமிக்குது.
ம். மன்னித்து மன்னித்து விடுறாரு.
நமக்கு அவர் மன்னித்து விட்டுறாரு தோழர்.
ம்.
தோழர் திருமாவளவனை பொறுத்தவரை அவர் வந்து ஒரு எளிய மக்களுக்கான, ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய நலிந்த விளிம்புநிலை சாமானிய மக்களுக்கான தலைவர்.
ம். ம்.
அவர் யார்கிட்டையுமே வந்து ஹார்ஷா பேச மாட்டார், யாரையும் வந்து புண் மனம் புண்படுற மாதிரி கூட பேச மாட்டார்.
ஓகே. ம்.
அவரை பொறுத்தவரை எப்படின்னா, யாரையும் மன்னித்து விடக்கூடிய ஒரு தயால குணம் படைத்தவர்.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? அதனால வந்து அவர் வந்து யாரையும் பகை உணர்வு, யாரையும் பயக்கணும், இந்த சமூகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சி, ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சி, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தின் மீது காழ்ப்புணர்ச்சி அவருக்கு எதுவுமே கிடையாது.
ம்.
அவருக்கு அப்படி கிடையாது தோழர்.
இல்ல, இந்த சம்பவத்துல அப்படிதானே கொண்டு போறாங்க. முக்குலத்தோர் எதிரின்னு சொல்றாங்க.
தோழர் அப்படி கிடையாது தோழர்.
ஆ.
எல்லா சமூக உரிமைக்காக தான் அவர் போராடுறாரு.
ம்.
ஓபிசி மண்டல் கமிஷன் இடஒதுக்கீடு யார் போராடினா பலமுறை நான் சொல்லிட்டேன்.
ம்.
அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு யார் ஆதரிச்சா?
ஓகே.
அவர் தான் ஆதரிச்சாரு.
ம். ம்.
நீ பிற்படுத்தப்பட்ட சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகம், எந்த சமூகம், O B C, B C, S C, S T, M B C, D N C, எந்த சமூகமா இருந்தாலும் அனைத்து சமூக மக்களுக்கும் போராடுறாரு தோழர் திருமாவளவன் அவர்கள்.
ம். ம். ஓகே.
அவருக்கு யார் மீது வெறுப்போ காழ்ப்புணர்ச்சி என்னைக்குமே இருந்தது கிடையாது. அதான் உண்மை. நான் அவரை பல வருடங்களா பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவரோட பே உரைகளை, பேச்சுக்களை, அவரோட செயல் சிந்தனைகளை, அவரோட அரசியல் செயல்பாடுகளை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே. ம். ம். ம்.
யார் மீதும் அவர் வன்மமோ காழ்ப்புணர்ச்சியோ பகை உணர்வோ கொண்டவர் கிடையாது. பழிக்கு பழி உணர்வோ அவர் கிடையாது.
தனிநபர் தனிநபர் வெறுப்பும் கிடையாது.
தனிநபர் வெறுப்பு என்னைக்குமே கிடையாது தோழர் திருமாவளவன் அவர்கள்ட்ட.
ம்.
இவங்க தான் அவர் மேல வெறுப்ப கேட்கிறாங்க அம்பிட்டு பேரும்.
ம்.
ஜாதி வெறி பிடிச்சவன், மத வெறி பிடிச்சவன், இந்த ஆர் ஆர் எஸ் எஸ் பாஜக காரன், ஜாதி சங்கம் வச்சிருக்கவன், மத சங்கம் வச்சிருக்கவன், இந்த இந்து மத வெறியர்கள்.
ம். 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 ஓகே.
ஏன்னா இந்த இந்த சங்கி கும்பல் தான் வந்து அவர் மேல வெறுப்பை காமிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவர் என்னைக்காவது வெறுப்பா பேசியிருப்பாரு? நீங்க பாருங்க, அவர் உரைகள் எடுத்து பாருங்க.
ம்.
அறிவு சார்ந்தா அணுகுவார், எதா இருந்தாலும் ஒரு முற்போக்காக தான் அணுகுவார், ஒரு அறிவு ஒரு கருத்தியலோட அணுகுவார்.
ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, அம்பேத்கர் பெரியார் மார்க்சிய கருத்தை தூக்கி பிடிக்கிறார். அது இவங்களுக்கு பிரச்சனையா இருக்கு இவங்களுக்கு.
ம்.
நீங்க ஆர் எஸ் எஸ் பாஜக அமித்ஷா மோடி சங்கி கும்பலை எதிர்த்து களமாடுறாரு.
ம்.
உண்மையிலே தமிழ்நாட்டில் அவர் விசிகா தோழர் திருமாவளவன் அவர்களும் விசிகா கட்சியும் விசிகா தோழர்கள் மட்டும்தான் இந்தியாவிலே களமாடுறாங்க.
ம். ம்.
அதுதான் எரிச்சு எரியுது இவங்க எல்லாருக்கும், என்னடா அது அப்படின்னு.
ம். ம்.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, தயவு செய்து நான் சொல்றேன், அண்ணாமலை பொது மன்னிப்பு கேட்கணும்.
ம். சரி, சரி.
தோழர் திருமாவளவன் அவர்களை அவமானப்படுத்துற மாதிரி நீ பேசுற, நீ பொது மன்னிப்பு கேட்கணும் தோழர்.
இல்ல இதுல ஆ.
இன்னைக்கு வந்து பாருங்க தோழர், மத்திய அரசு
ஆ.
நீங்க மத்தியில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி தலைவர்கள், சோனியா காந்தில இருந்து ராகுல் காந்தில இருந்து எல்லா தலைவர்களுமே மத்தியில நீங்க எடுத்துக்கோங்க, மல்லிகார்ஜுனா கார்கே காங்கிரஸ் தலைவர் முதற்கொண்டு தோழர் திருமாவளவன் அவ்வளவு முக்கியமா பாக்குறாங்க.
ம். ம். ஆமா.
அவரை தவிர்த்து விட்டு இந்தியா கூட்டணி அரசியலே பண்ண முடியாது மத்தியில. நான் சொல்றேன், மத்திய அரசு அரசியல் பண்ண முடியாது.
தமிழ்நாட்டுல தமிழக அரசியல். தமிழ்நாட்டுல தமிழக
தமிழ்நாட்டிலையும் திமுக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து தோழர் திருமாவளவன் தன்னோட சகோதரனா தான் பாக்குறாரு.
ம். ம்.
தோழர் திருமாவளவனை விட்டுட்டு திமுகவும் இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டு அரசியல் பண்ண முடியாது, விசிகா விட்டுட்டு, விடுதலை சிறுத்தைகள் தோழர்களை விட்டுட்டு.
ஓகே. ம். ம். ம்.
அப்ப அதுதான் இன்னைக்கு அரசியல் நிலவரம்.
ம்.
இப்ப நீ பாட்டுக்கு ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, ஒரு தொனி, உன் தொனியெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு அண்ணாமலை. ரொம்ப ஒரு மாதிரி பேசுறது, ஒரு மாதிரி மிரட்டுறது எல்லாரையும். நான் ஐபிஎஸ் இருந்தேன், ரவுடியை பார்த்திருக்கேன், என்ன சொல்ல வர நீ?
நீங்க என்ன கருத்து சொன்னாலும் இது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலினுடைய அஜெண்டாவா தானே சொல்ல வராங்க விசிகா.
ஆமா, அஜெண்டா தான் சொல்லிட்டு இருக்கேன்ல தோழர், நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இந்தியா கூட்டணி சென்டரா இருக்கட்டும், காங்கிரஸ் இந்தியா கூட்டணி டெல்லியில, தமிழ்நாட்டை கூடிய இந்தியா கூட்டணி திமுக தலைமையில, எல்லாத்துலயுமே தோழர் திருமாவளவன் அவர்கள் அசைக்க முடியாத ஒரு சக்தி.
ம். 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 ம்.
அவர் இல்லாம தேர்தலில் ஜெயிக்க முடியாது.
ம்.
இதான் உண்மை. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே ஜெயிக்கணும்னா தோழர் திருமாவளவன் ஆதரவு தேவை.
ம்.
அதுதான் இப்ப பிரச்சனையா இருக்கு.
ம். ம்.
தோழர் பணத்தை கொடுத்து கூப்பிடுறாங்க, போக மாட்டுறாரு.
ம்.
பதவியை கொடுத்து கூப்பிடுறாங்க, கேபினட் மினிஸ்டர், துணை பிரதமர் கூட கொடுப்பாங்க, போக மாட்டுறாரு.
ம். ம்.
எதுக்குமே விலை போக மாட்டுறாரு, பதவிக்கும் பணத்துக்கும்.
ம். ம்.
அவருக்கு பதவி வேணாம், பணமும் வேணாம், சொத்து வேணாம், காசு வேணாம், எதுவுமே வேண்டாம், எம்பியே வேணான்ட்டாரு. இப்ப கூட ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி உரை தோழர் திருமாவளவன் பேசியிருந்தாரு, எம்பி எனக்கு வேண்டாம்டா, நான் பாஜக ஆர் எஸ் எஸ் சனாதன சங் பரிவார் சங்கி கும்பல் பார்ப்பனிய மதவெறி ஜாதிவெறி கும்பல் எடுத்து சங் பரிவார் கும்பல் எடுத்து நான் அரசியல் பண்றேன், எம்பி போஸ்டே எனக்கு வேணாம், சோசியல் ஆக்டிவிஸ்டா நான் களத்துல நிற்பேன்ட்டாரு.
ஆ. ஆ. ஓகே. ம். ம்.
இப்ப அதான் அவங்களுக்கு வந்து என்னன்னா எல்லாரையும் விலைக்கு வாங்கிட்டாங்க.
ஓகே.
நான் ஏற்கனவே லிஸ்ட் பண்ணியிருந்தேன், ராம்தாஸ் அத்தல்வேலை விலைக்கு வாங்கிட்டாங்க, எல்லா தலித் சமூக தலைவர்கள் இந்தியா முழுக்க எல்லாரும் விலைக்கு வாங்கிட்டாங்க.
ம். ம். ம்.
லோக் ஜனசக்தி, ராம்விலாஸ் பஸ்வான், சிராக் பஸ்வான், மாயாவதி எல்லாரும் விலைக்கு வாங்கிட்டாங்க.
ம்.
தோழர் திருமாவளவன் அவர்கள் மட்டும்தான் பாஜக ஆர் எஸ் எஸ் ஆல எவ்வளவு முயற்சி, பணத்தாசை, பொருளாசை, பதவியாசை, எதை காமிச்சா விலைக்கு வாங்க முடியல.
ம்.
அதான் அவங்களுக்கு வயிறு எரியுது.
இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு அமைச்சர் கொடுக்கலன்னா கட்சியை கலைச்சிட்டு போயிருப்பாங்க.
அதுதான் தோழர் தோழர் மத்த தமிழ்நாடு அரசியல்ல யாருமே உறுதியா இல்ல.
ஆமா.
பணம் பதவினா டப்புன்னு படுத்துறாங்க. ஆனா தோழர் திருமாவளவன் அவர்கள் தான் உறுதியா நிக்கிறாரு. எனக்கு பணம் பதவியே வேணாம்பா, எனக்கு விசிகா கட்சி போதும், விசிகா தோழர்கள் போதும், அம்பேத்கர் பெரியாரிய மார்க்சிய கருத்தியல் போதும், களத்துல பாஜக ஆர் எஸ் எஸ் எதிர்த்து நான் சண்டை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன், எனக்கு எம்பி பதவி வேண்டாம், எம்எல்ஏ பதவி எங்க கட்சிக்காரன் உனக்கு வேண்டாம், நாங்க வந்து அரசியலுக்கானவர், நாட்டுக்காக அரசியல் செய்பவர்கள், எங்க சுயலாபத்துக்காக அரசியல் செய்யறவங்க இல்லைன்றத தோழர் திருமாவளவன் அவர்கள் தெளிவா வெளிப்படுத்திட்டாரு.
ம். ஓகே. ம். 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 ஓகே. ம். ஓகே.
அதுதான் இப்ப வயிறு எரியுது.
ம்.
ஏன்னா இவர் இங்க இந்த இந்தியா கூட்டணியில இருக்கிறார்ல, திமுக இருக்கார்ல தோழர் திருமாவளவன் அவர்கள், விசிகா கட்சி, இந்த எந்த எந்த கூட்டணியில விசிகாவும் தோழர் திருமாவளவன் அவர்கள் இருக்காங்களோ அந்த கூட்டணி தான் தமிழ்நாட்டுல ஆட்சி அமைக்கும்.
ம். ம். ம்.
இதுதான் உண்மை கள நிலவரம்.
ம்.
அதுதான் இப்ப வயிறு எரியுது. இந்த நயினார் நாகேந்திரன், அண்ணாமலை, சங்கி கும்பல், அமித்ஷா, மோடி, அம்பட்டு பேருக்கு வயிறு எரியுது.
ம். ம். ஓகே.
அதான் நான் என்ன சொல்றேன்னா, அண்ணாமலை வந்து உன் அரசியல வேற யார்ட்டையா வச்சுக்க தமிழ்நாட்டுல, தோழர் திருமாவளவன் அவர்கள் விசிகா விசிகா தோழர்கிட்ட நீ வச்சுக்காத, தயவு செய்து.
ம். ஓகே. இது ரெண்டாயிரத்தி ஆ.
நான் என்ன சொல்றேன் கேளுங்க, தயவு செய்து அண்ணாமலை பொது மன்னிப்பு கேட்டு,
ம்.
பாலிமர் சேனலை தமிழ்நாடு அரசு தடை பண்ணணும்.
ம்.
பாலிமர் சேனலோட செய்திகள் எதுவுமே சரியில்லை, தயவு செய்து தடை பண்ணிருங்க.
ம். இல்ல, இவ்வளவு அரசியலுக்கு மத்தியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணி வெற்றி பெற்றுமா?
கண்டிப்பா வெற்றி பெறும் தோழர், கண்டிப்பா வெற்றி பெறும். நான் சொல்றேன் கேளுங்க.
ம்.
விசிகா விசிகா தோழர்கள், தோழர் திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில் தான் இருப்பார்கள், இந்தியா கூட்டணியில தான் இருப்பாங்க.
ம். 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 ஓகே.
விசிகா விசிகா தோழர்கள் தோழர் திருமாவளவன் அவர்களோட ஆதரவோடு, அவர்கள் களப்பணியோடு கண்டிப்பா திமுக கூட்டணி மகத்தான வெற்றி பெறும்.
ம். ம்.
மீண்டும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான்.
ம்.
அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் தேர்தல் ரிசல்ட்.
ம்.
அதற்கு தோழர் திருமாவளவன் அவர்கள் பக்கபலமா இருப்பார்.
ஓகே தோழர்.
விசிகாவும் விசிகா தோழர்களும் பக்கபலமா இருப்பாங்க.
ஓகே தோழர். மிக்க நன்றி தோழர்.